ருத்ராட்சம் ம மரம் மாதிரி இருக்குது பாருங்கள். ருத்ராட்சம் இது வேறு ஒன்றும் இல்லை, இது சவுக்கனுடைய காய் தான். இது சவுக்கு மரத்தினுடைய காய். இது பாருங்கள், ருத்ராட்ச காய் மாதிரியே இருக்கும் பாருங்கள். ருத்ராட்ச மரம் மாதிரியே இருக்கும். ருத்ராட்ச மரம் ருத்ராட்சம் போலேயே இது வந்து எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறவங்க எல்லாருமே எதுனா ருத்ராட்சமா அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடிய அளவுக்கு அது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதான் வந்து சவுக்கு மரத்தினுடைய காய். சவுக்கு விதை இதுலேருந்து தான் கிடைக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இப்போ தான் ஹைப்ரிட் சவுக்கு நிறையா வந்துடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சவுக்கை. நாட்டு சவுக்குகளுடைய இதுலேருந்து தான் விதை எடுத்து இதை முளைக்க வச்சு தான் இதை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இதனுடைய மரம் வரப்பு வயல் வரப்புகளில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடவு செஞ்சுருப்பாங்க. அது இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கும். இதுதான் ருத்ராட்சம் காய் மாதிரி இருக்குது. இது வந்து ஆனால் ஆக்சுவலாக வந்து இது வந்து ருத்ராட்சம் காய் கிடையாது. இது வந்து சவுக்கு ம சவுக்கு மரத்தினுடைய கொட்டை விதை அப்படின்னு சொல்லலாம். இதுலேருந்து தான் சவுக்கு நாட்டு சவுக்கை ஒரு உற்பத்தி செய்கிறாங்க. இந்த மரம் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வளர்ந்துச்சு. வயல் வரப்புகளில் இருக்கும் எல்லாமே ஃபுல்லாகவே விதைகள் இருக்குது.